ஆளும் தங்கையாலும் நடனமாடிவா, 5 2 7 பேரும் நடனமாடிவா.
அக்காலு தங்கையாரு நாயனமாடிவா, 5 2 7 பேரு நாயனமாடிவா.
அக்காலும் தங்கையாலும் அம்மா கோழி முட்டை கண்களும் அம்மா கோடாடி பல்லழகும் கருத்த சட மார்பிலாட அம்மா பச்சை பிற எழுந்து ஆட அந்த ஹரிச்சந்திரன் பக்கத்துல அடி ஆசனத்தை சருண மகா சருணமம்மா அடி சருணமம்மா அடி சருண நல்ல அம்மா சருணமம்மா
சரணம் அம்மா தாயே தாயே சரணல்லோ என் மாதா சரணம் அம்மா தங்கரியே என் மாதா சரணம்
தாய தாயே நல்ல என்னோ சருணமம்மா ஈஸ்வரியே அம்மா இறங்கி வர ஆகாய மன்னர் அந்த காளியவள் மயானத்தில் சூறையிடு மாசியில் தேரோடு ஓடி வருகிறார்.
தாயே தாயே அம்பாளம்மா
மங்கைய கன்னியா என் அங்காள பரமேஸ்வரி மேல் மலையனூர் எல்லையில் ஓ
ஓடி வருகிறார்.
அம்மா மஞ்சா போடவ கட்டி உய்யார மாட்டிக்கார மாநட நடந்து அங்காரமா வரலாம், அங்காரமா வரலாம், நடனமாடும்
வருவாங்காலியவர் சொல்ல ஆடி வரான். வேப்பிலை சாரம் கொடுத்து
வேப்பல சாரம் தொடுத்து வேதாந்த அங்காரமா வராளா, அங்காரமா வராளா,
வராளா
நடனமாடும் அங்காளி சுடலையாடு.
நாயனமாடும் அங்காளியவர் சொல்ல ஆடி வராளா.
நாலு மூளை ஓமா குண்டா நடுவில் இருக்கும் அங்காளம்மா. நாலு நாலு மூளை ஓமா குண்டா நடுவில் இருக்கும் அங்காளம்மா. தலையா விரித்து ஜம்படவ கொள்ளையிலே பெற்ற மரத்தை
பம்பரவ கொல்லையிலே பெரிச்ச மரத்தடியிலே
ஓ ஆதி பரமேஸ்வரியே ஆலயமோ வேர்க்காடு.
ஆதி பரமேஸ்வரி ஆலயமோ வேற்காடு.
கோயமிட்ட கண்கள், கோடாரி பற்கள், விண்ணுக்கு மண்ணுக்கு மகோர உருவம். நான் யார்? அதே கம்சா.
இந்த அழகான வேளையிலே இந்த ஆணாகிய திருமுடி மேல வந்திருக்க தெய்வம் யாரம்மா? அம்மா யாரோ தெரியலையே, தெரியலையே. அது யாரோ நல்ல யாரோ தெரியலையே, அது ஆசை வைத்த.
பாலம்பா.
ஓ, இந்த அண்ணனாகிய விலகக்கூடிய இந்த கண்ணனுக்கு அழகாக இந்த புரட்டாசி மாதத்திலே அழகான பூஜை போட்டு உங்களுக்கு ஏறுவதானா?
சம்மதம்.
கோய்ந்தா கோய்ந்தா கோவிந்தா. இந்த மக்களுக்கும் இங்க உள்ள இந்த விழா குழுவினருக்கும் எந்த ஒரு தீவினை வராதும் யா வழி பார்த்துட்டு வருவீங்களா?
நான் பாத்துக்கிறேன். யாருக்கும் எதுவும் ஆகாத, நான் பாத்துக்கிறேன்.
அப்படியே திருமுடி மேல நில்லு அம்மா, திருமுடி மேல நில்லு. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ அம்மா அம்மா. திருமுடி மேல அப்படி நில்லு. விபூதி வேணும். ஓம் சக்தி ஓம் சக்தி. தெய்வ சக்தியா இருந்தா திருமுடி மேல நிற்கணும். கற்பூரம் ஏத்தாதீங்க, கற்பூரம் ஏத்தாதண்ணா. விபூதி வைனா, நெத்தியில வைனா, அப்படி புடி புடி
பாத்துடலாம் பாத்துடலாம்.
நிக்கணும். ஓம் சக்தி.
இட்டு போனா அப்படி இட்டுன்னு போனா.
அம்மா அபய கூரை கேட்டு அந்த நேரம் ஓடி வரா சமயபுரத்து ஆத்தா. அருள்மிகு சன்னதியே ஒரு முறை வந்தா துன்பமெல்லாம் பறந்துடும் ஆத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி.